நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, trb போர்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த முக்கிய அறிவிப்பு என்னன்னா, trb exam வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஹால் டிக்கெட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த trb டேட் வந்து தள்ளி போகும் என்ற நோக்கத்தில் இருந்த நிலையில் நேற்று திடீரென்று trb தரப்பில் hall ticket வந்து வெளியிடப்பட்டுள்ளது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணோம், என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, trb hall ticket download அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை படித்து பாருங்கள். அது தமிழில் தான் இருக்கும், படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து மேலே ஹால் டிக்கெட்டுன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, சரிங்களா, ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது வச்சுருப்பீங்க, கொடுத்துருப்பாங்க. அதை போட்டிங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடலாம். அதில் மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஹால் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம hall ticket வந்து ஷோ ஆகும். இல்லை நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்கள் நேம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அதேமாதிரி உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக இருக்கா பாருங்கள். அதேமாதிரி எந்த தேதி, என்ன பிளேஸு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக செக் பண்ணிக்கிங்க. குறிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைம்னு சொல்லிட்டு எட்டு முப்பது மணி அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். கேட் வந்து க்ளோஸ் பண்ணுறது ஒன்பது முப்பது மணின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து exam வந்து பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து பார்த்தோன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. முப்பது கொஷினு ஐம்பது மார்க்கு. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம சப்ஜெக்டில் யார் யார் என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்காங்களோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பத்து மார்க்கு, நூற்றி பத்து கொஷின் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா எஜுகேஷன் சைக்காலஜி வந்து பார்த்தோன்னா முப்பது கொஷினு, ஜிகே வந்து பார்த்திங்கன்னா பத்து கொஷினு, மொத்தம் ஒன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது கொஷின் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பாருங்கள்.
நண்பர்களே, முக்கியமாக மறக்காமல் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இப்போ hall ticket எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்து வந்து இதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மறக்காமல் பிளாக் கலர், சரிங்களா, பென் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டு தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஐடி ப்ரூஃபை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப், குறிப்பாக வந்து பேன் கார்டு, ஆதார் கார்டு, சரிங்களா, அடுத்து டிரைவிங் லைசன்ஸு, இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போங்க. அதேமாதிரி hall ticket வந்து ரெண்டு பேஜ் வரும். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பேஜ் ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அதேமாதிரி உங்கள் டேட்டாலாம் இருக்கா, அது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். ஏன்னா சிலர்லாம் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் ஜெராக்ஸ் போட்டுக்குவாங்க, அதெல்லாம் தேவையில்லை நண்பர்களே. ஃபோட்டோ இதில் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் அந்த பிரிண்ட்டு மட்டும் போதும். மறக்காமல் முன்கூட்டியே வந்து போகிறதுக்கு பாருங்கள். கடைசி நேரத்தில் போனால் கண்டிப்பாக ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். எனவே வந்து மறக்காமல் அந்த டைம் கீப்பப் பண்ணி முன்கூட்டியே செல்லுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரியே நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு trb டெட்டு நியூஸில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.